வணக்கம் நண்பர்களே, இன்னையோட விளையாட்டு கலைந்துள்ள எழுத்துக்களை வரிசைப்படுத்தி வார்த்தையை கண்டுபிடிக்கணும். ஆரம்பிக்கலாமா? முதல் வார்த்தை என்னன்னு கண்டுபிடிங்க. ரொம்ப ஈஸி தான். இந்த எழுத்துக்களை வரிசைப்படுத்தினீங்கன்னா கண்டுபிடிச்சிடலாம். விடை முற்றுப்புள்ளி. இப்போ அடுத்தது இது எந்த சொல்லுன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம். விடை இரட்டை கிளவி. இப்போ அடுத்தது இது என்னன்னு கண்டுபிடிங்க. விடை வானவில். இப்போ இது இந்த வார்த்தைகளை வரிசைப்படுத்தி சொல்ல கண்டுபிடிக்க முடியுதா? விடை அன்னதானம். இப்போ இது என்னன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம். விடை விளம்பர பலகை. இப்போ இந்த சொல் இதை கண்டுபிடிங்க. விடை அமிலமலை. இப்போ இது இந்த எழுத்துக்களை வரிசைப்படுத்துங்க பார்க்கலாம். விடை எரிபொருள். இப்போ இது இந்த வார்த்தையை கண்டுபிடிங்க. விடை வில் வித்தை. இது எந்த சொல்னு உங்களால கண்டுபிடிக்க முடியுதா? விடை விளையாட்டரங்கம். இப்போ இது இந்த எழுத்துக்களை வரிசைப்படுத்தி வார்த்தையை கண்டுபிடிங்க பார்க்கலாம். விடை ஏறு தழுவுதல். இப்போ இது என்னன்னு கண்டுபிடிங்க. விடை விடுதலை. இப்ப இந்த சொல் இதை உங்களால கண்டுபிடிக்க முடியுதா? விடை கலைக்கூடம். இப்போ இதை கண்டுபிடிங்க பார்க்கலாம். விடை ரசாயன விதை. இது எந்த வார்த்தைன்னு உங்களுக்கு தெரியுதா?
விடை சிற்பக்கலை. இப்போ கடைசி, இதை கண்டுபிடிங்க பார்க்கலாம். விடை வலையோசை. உங்களுக்கு எவ்வளோ வார்த்தைகள் தெரிஞ்சதுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.